திரு கருணாநிதி அவருடைய சிலையை திறக்கிறாங்க சென்னையில். அப்போ யார் திறக்கிறா? முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கையா நாயுடு திறக்கிறார். அவர் யார், எப்போ இருந்தார்? அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார், பிறகு அமைச்சராகவும் இருந்தார். ஆக அந்த கட்சியை சார்ந்தவர் ஒருவரை வைத்து தான் திறந்தார். எண்ணி பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் 100 ரூபா நாணயம் வெளியிட்டோம். அப்போ நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்கள் கூப்பிடல. ஆக இவர்கள் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். 100 ரூபா நாணயம் வெளியிடுவது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியிடுவது யார் என்றுதான் கேள்வி. ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல? ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகிறது.
அதை விட ஒரு மோசமான ஒரு பொய் செய்தி இருக்கவே இருக்காது. என்றைக்கும் சரி, நரேந்திர மோடி அவர்கள் பாஜக கட்சி என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட கொள்கைகளையும் சரி, சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு, இந்துக்களை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு அந்த திமுக இருக்கின்ற பட்சத்தில் பாஜக திமுக உறவு வரவே வராது, வரவே வராது, வரவே வராது. அதனால என்ன இருக்குங்க, இப்போ வந்து Edapadi பழனிசாமியினுடைய அம்மையாருடைய ஒரு துக்கத்திற்காக முதலமைச்சர் போய் சேர்ந்தார், பார்த்தார். அவருடைய தந்தையார் தாயார் யாராவது ஒரு இரங்கல் செய்தி கொடுக்க வேண்டும் என்றால் போனார். அதனால dmk admk ஒன்னாயிடுச்சுன்னு அர்த்தமா என்ன? mk stalin Edapadi பழனிசாமி ஒன்னாயிட்டார்னு அர்த்தமா என்ன? அதுக்காக இதுவும் ஒரு ட்ரிபியூட், கருணாநிதிக்கு ஒரு மரியாதை. அதற்காகத்தான் ராஜ்நாத் சிங் சென்னை வந்தாரே தவிர அந்த அந்த கூட்டத்திற்கு மத்திய அமைச்சரகத்தில் நரேந்திர மோடியினுடைய அனுமதியுடன் தான் அவர் வந்தார். ஆக மொத்தம் இது நரேந்திர மோடிக்கு ஒரு இக்கட்டான நிலைமையை Edapadi பழனிசாமி தூண்டி விட வேண்டும் என்று நினைத்தாலும் அதில் அவர் முயற்சியில் தோல்வி அடைவாரே தவிர வெற்றி அடைய மாட்டார். இருப்பினும் என்னை பொறுத்த மட்டில் என்றைக்குமே அமித்ஷா, JP Nadda, பிரதமர் நரேந்திர மோடி திமுகவுடன் உறவு வைத்துக் கொள்ளவே மாட்டார்கள், மாட்டார்கள், மாட்டார்கள். டெல்லியில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து 24 அக்பர் ரோடு என்பது காங்கிரசுடைய தலைமை பீடம். அங்கு ஒரு குழப்பமான நிலைமைதான் இருக்கிறது. எதற்காக இப்படி mk stalin பல்டி அடிக்கிறார் என்று தான் காங்கிரஸ்காரர்கள் பேசுகிறார்கள். ஆனால் பாஜகவில் குஷியாக இருக்கிறார்கள். காரணம், திமுக காங்கிரஸ் இடையே ஒரு கருத்து வேறுபாடும் சரி, ஒரு பிரச்சனை உண்டாகிவிட்டது. இருப்பினும் மத்திய காங்கிரஸ் மு க ஸ்டாலினிடமிருந்து நேரடியாக பேசுவதற்காக மல்லிகார்ஜுன் கார்கே, TR Balu பேசிய பிறகு இது சமாதானமாகிவிட்டது, அதில் ஒரு விதமான குழப்பம் இல்லை என்பதை மல்லிகார்ஜுன் கார்கே புரிந்து கொண்டு விட்டார். திமுக செய்தது அரசாங்கத்திற்கும் பாஜக அரசாங்கத்திற்கும் உடைய உறவை தவிர கட்சிக்கு கட்சி உறவு அல்ல, உறவு இல்லை என்பதை உணர்த்தி விட்டார் TR Balu. அதுல காங்கிரஸ் வந்து ஹாப்பியா இருக்காங்க. மு.க. ஸ்டாலினுடைய விழாவிற்கு தனியாக ஏற்கனவே அவங்க வந்து தங்களுக்கு நினைவு இருக்கலாம், 5 முறை அவர் முதியவர் கருணாநிதி ஐயா அவர்கள் நம்மிடம் இருந்தபோது 5 முறை தமிழகத்திற்கு வந்து ராகுல் காந்தி ஒரு தரம் கூட பார்க்கவே இல்லை திமுக. ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ரொம்ப நாளுக்கு முன்னாடி. ராகுல் காந்திக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் இருக்க கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் இருக்குது பாருங்க, அது சரியில்லை. அதனால்தான் ராகுல் காந்தி இந்த ஃபங்க்ஷனை அவாய்ட் செய்திருப்பார் என்று சொல்லுகிறார்கள்.